முருங்கை கீரையின் பயன்கள்: எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க, உடம்பில் உள்ள நச்சுப் பொருளை நீக்க, உடம்பில் உள்ள கொழுப்பை குறைக்க, தோல் பளபளக்க, முடி வளர்ச்சிக்கு, இரத்தத்தில் உள்ள சர்க்கரை குறைக்க, செரிமானம் சீராக, உடல் எடை குறைய, எலும்பு மற்றும் பற்களுக்கு பலம் பலமளிக்க, ஈரலை பாதுகாக்க, மூளை வளர்ச்சிக்கு, இயற்கை மல்டிவைட்டமின், ஹார்மோன் சமநிலைப்படுத்த, கேன்சர் குணப்படுத்த, எவ்வளோ அப்பப்பா. இப்போ முருங்கைக்கீரையை நம்ம இப்படி பொடி செய்து சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரை நாலு கைப்பிடி நல்லா அமுக்கி அமுக்கி எடுத்து நாலு கைப்பிடியை நல்லா சுத்தமான தண்ணியில் நாலஞ்சு தடவை அலம்பிட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் நல்லா நிழல்லையே உணர்த்துங்க. கண்டிப்பாக அலசணும். முருங்கைக்கீரையில் பறவைகளின் எச்சம் இல்லைன்னா எதனா கிருமி நுண்கிருமி எதனா இருக்கும். அதனால் நல்லா அலசிடுங்க. இந்த மாதிரி ஒரு துணியில் விரித்து போட்டு காய வச்சிடலாம். நிழல்லையே உலர்த்தினா கலர் நல்லாயிருக்கும். இதோ பாருங்கள், எவ்வளோ நல்லா அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வற்றி நல்லா காய்ஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுருக்கேன். காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பவுல் நிறைய கீரை கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து இப்போ நான் வாணலியில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதை கொஞ்ச நாள் வச்சுருந்து கூட சாப்பிடலாம். அதுக்காக நல்லா தண்ணி அம்சம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதனால தான் வறுத்து எடுத்துக்க சொல்கிறேன். இல்லைன்னா அப்படியே கூட ஒரு ரெண்டு நாளில் நீங்கள் சாப்பிட்ருவீங்கன்னா அப்படியே கூட நாம் இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். இதை பத்து நிமிஷம் வரைக்கும் ரொம்ப கம்மியான அடுப்பை தீயை குறைச்சிட்டு நம்ம வறுத்து எடுத்தால் இது போல் மொறு மொறுன்னு காஞ்சிரும். இதோ பாருங்கள், கையால் நுணுக்குனாலே பொடியாகுது. வெறுமனே நம்ம இந்த மாதிரி முருங்கை இலையை பொடி பண்ணி சுடுதண்ணியில் கலக்கி குடித்தாலும் ரொம்ப ஆரோக்கியம். ஆனால் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சாப்பிட வைக்க முடியாது. ஸோ அதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பொடி மாதிரி தயாரிக்க போகிறோம். ஸோ இது வாணலியில் கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய், இதில் ஒரு அஞ்சு கிராம் போல் கட்டி பெருங்காயம் சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். புளியோட சுவை உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கூட குறைச்சிக்கலாம். காஞ்ச மிளகாய் நான் ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி கலந்த சாதம் செய்யும்போது கொஞ்சம் காரம் தூக்கலாக வச்சா நல்லா இருக்கும். இதை வறுத்து தனியாக எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு நூற்றம்பது கிராம் போல் கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். கடலைப்பருப்பையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே போல் நூற்றம்பது கிராம் உளுத்தம்பருப்பு, இதையும் நல்லா செவக்க மணம் வர வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போது அதே வாணலியில் ஒரு அஞ்சு கிராம் போல் சீரகம் சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அந்த வாணலியோட சூட்லேயே இது மாதிரி விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லா பொருளுமே நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டாச்சு. இது எல்லாத்தையுமே பாருங்கள், இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே மிக்சியில் சேர்த்து பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி நான் காமிக்கிற பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. மிக்சிலேருந்து உங்கள் கையிலேருந்து எல்லா பாத்திரமே ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்தால் நம்ம ரொம்ப நாள் வச்சுருந்து சாப்பிட முடியாது. தண்ணி அம்சம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பாருங்கள், அட்டகாசமான பச்சை கலரில் வந்திருக்கு பாருங்கள். இந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம நிழல்லையே உணர்த்தி இதை பொடி ரெடி பண்ணுறோம். இந்த மாதிரி வெறும் முருங்கை இலை பொடி கூட நம்ம சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. ஆனால் ருசிக்காக நம்ம சில பொருட்களெல்லாம் சேர்த்து சாப்பிட்றோம். ஸோ இது வந்து சாதத்தில், சூடு சாதத்தில் நீங்கள் பிசைஞ்சு கலந்து முருங்கைக்கீரை பொடி சாதமாக கிளறி ஒரு உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டோ, ஒரு சேனக்கிழங்கோ, செப்பக்கிழங்கோ, இல்லை வெண்டைக்காய் பொரியலோ துவையலோ எது கூட வேணாலும் சாப்பிடலாம். எதுவுமே இல்லைன்னா சிப்ஸு கூட முறை சாப்பிடலாம். இந்த மாதிரி பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக அரைச்சி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அட்டகாசமான முருங்கைக்கீரையும் பருப்பு பொடியும் ரெடி பண்ணிட்டேன். இந்த பொடி எப்படி வந்திருக்குன்னு நீங்களும் செஞ்சு சுவைச்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் கேட்டுட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கணும். ஒரு முந்நூறு விதமான நோய்கள்லேருந்து நம்மளை தடுக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு முருங்கை மரம் வள வச்சு வளர்ப்பாங்க அந்த காலத்தில், இப்பயும் வளர்க்கணும். ஸோ நன்றி, பாய்.